வணக்கம். திமுக பவள விழாவில் ராகத்தோடு பாட்டு பாடி அசத்திய முதலமைச்சர் stalin. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன பாடல் பாடினார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். திமுக சார்பில் ஆண்டுதோறும் செப்டம்பர் 15ஆம் தேதி பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள், செப்டம்பர் 17ஆம் தேதி பெரியார் பிறந்தநாள் மற்றும் திமுக தொடங்கப்பட்ட நாள் ஆகியவற்றை இணைத்து முப்பெரும் விழாவாக கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த ஆண்டு திமுக தொடங்கி 75 ஆண்டுகள் நிறைவடைந்ததால் முப்பெரும் விழாவோடு சேர்த்து பவள விழாவும் கொண்டாடப்பட்டது. அதன்படி திமுகவின் முப்பெரும் விழா பவள விழா சென்னை நந்தனத்தில் உள்ள YMCA மைதானத்தில் நேற்று மாலை நடைபெற்றது. மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்ற இந்த விழாவில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான mk Stalin அவர்கள் கலந்து கொண்டார். அப்போது கட்சியில் சிறப்பாக பணியாற்றியவர்களை கௌரவிக்கும் விதமாக பல்வேறு விருதுகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மேடையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உரையாற்றினார். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பாடிய பாட்டு ஒன்று இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. அதாவது பொதுவாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு மேடைகளில் பாட்டு பாடுவது வழக்கம். குறிப்பாக பழைய பாடல், எம்ஜிஆர் பாடல் உள்ளிட்ட பாடல்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பாடி காட்டுவார். அதாவது தன்னுடைய பேச்சிற்கு சம்பந்தப்பட்ட உரைக்கு தேவையான பாடலை பாடிதான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசுவார். அந்த வகையில்தான் நேற்றைய தினமும் திமுகவின் பவள விழாவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒரு பாட்டு பாடி அசத்தினார். அதாவது TM Soundararajan அவர்கள் பாடிய தனிப்பாடலான கழகம் நல்ல கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பாடலை தான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்றைய தினம் பாடினார். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த பாடலை பாடும்போது அங்கிருந்த தொண்டர்கள் உற்சாகமாக கத்தி கரகோஷம் எழுப்பினர்.
கழகம் நல்ல கழகம், நம் திராவிட முன்னேற்ற கழகம்.
மேலும் இந்த பாடலின் சில வரிகளையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறிப்பிட்டு பேசினார். அந்த வகையில் இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் இன்றைக்கு கிரீன் பண்ணுக்கு எவ்வளவு வரி போடுறீங்கன்னு கூட கேட்க முடியாத நிலை இருக்கிறது என்றும், இனிவரும் தேர்தல்களில் நாம் தான் வெற்றி பெறுவோம் என்றும் இதை ஆணவத்தில் கூறவில்லை, 2026இல் வரலாறு படைக்க தயார் என்று கூறி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உரையை நிறைவு செய்தார். போறப்போக்கில் பாஜகவையும் தாக்கி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசியது பாஜகவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று தினம் நடைபெற்ற திமுக பவள விழாவில் பேசிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திடீரென TM Soundararajan அவர்கள் பாடிய பாடலை பாடி காட்டிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.